தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து யாழ்ப்பாணத்துல பொதுவாக அவங்களோட பிரான்ச் சாரதிகளா பைக் ரைடர்ஸ் வந்து எங்கள்கிட்ட நாங்கள் இப்பதான்
நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. என்ன
பெட்ரோல் லைன் யாழ்ப்பாணம் லைனுக்கு வந்துருவாங்க. இன்னொன்று ஃப்ரீயா தந்திருக்காங்க. பீஸா சாப்பிட்டதுல இந்த ஐட்டம் ஓப்பன்ல வந்திருக்கா புதுசா.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் ஏப்ரல் 9ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்ட Domino's_Pizza தொடர்பில். இந்த Domino's_Pizza கடையானது வடக்கு மாகாணத்தில் முதல் தடவையாக யாழ் மாவட்டத்துக்கு வந்துள்ளதுடன் யாழ்ப்பாணம் வேம்படி சந்திக்கு அருகே திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இங்கு பார்த்தீர்களானால் வேம்படி சந்திக்கு அருகில் ஏற்கனவே மற்றொரு நிறுவனமான பீட்சா ஹட் கடையும் உள்ளது. தற்போது எதிர்க்கடையாக Domino's_Pizza கடையும் இங்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் வாருங்கள் Domino's_Pizza கடையின் திறப்பு விழா காணொலியினை பார்வையிடுவோம்.
நாடாவை வேண்டி திறந்து வைப்பதற்காக
அனைவரும்
நிச்சயமாக வருகை தந்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய நன்றி கலந்து கைதட்டுவோமா?
சிறந்த கைதட்டல் கொடுக்கும் எல்லாரும் அனைவரும் சிறந்த கைத்தட்டலுடன் இந்த இடத்தில்
நேரத்தில் உங்களோடு நாங்கள் சந்தோஷமாக இணைந்து கொள்வதற்காக இந்த நேரத்தில்
அழகிய
நீங்கள் இந்த நேரத்தில் வந்து இணைந்து கொள்ளலாம். எனவே எங்களுடைய சொந்தங்கள், அன்பு உறவுகள் அனைவரையும் இந்த நேரத்தில் வந்து அன்போடு இந்த நேரத்தில் நாங்கள் கூறி இணைக்கிறோம்.
உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இன்றைய தினம் நிச்சயமாக சிறந்த விலை கழிவுடன் வழங்க இருக்கின்றார்கள் எங்கள் பீஸா நிறுவனம். அதாவது டொமினோஸ் சொன்னால் ஒவ்வொருவருக்கும் தெரிய வேண்டியதுதான். இன்றைய தினம் சிறந்த அதாவது அழகிய வர்ண பேப்பர்கள் கொண்டு உங்களுக்கு சிறந்த முறையில் இந்த இடத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து வாடிக்கையாளர்களும் அன்புடன் அழைக்கின்றார்கள் டொமினோஸ், அதாவது Domino's_Pizza சொன்னால் எங்கே எல்லோரும் இருக்கும் டொமினோஸ் எல்லாரும் எல்லாரும் டொமினோஸ்.
இது வந்து இந்த ரெண்டாவது அனுபவம். சப்வே தொடங்குற நேரத்துக்கு கொழும்புல 7வது பில் எடுத்திருந்த நாங்கள். இது இந்த முறை வந்து முதலாவது பில். இந்த மாதிரி தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து யாழ்ப்பாணத்துல பொதுவாக அவங்களோட பிரான்ச்சஸ் திறக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்றேன். ஏனென்றால் அப்பதான் மக்களுக்கும் ஒரு பொழுதுபோக்கு அம்சம் என்றதை விட ஒரு புதிய உணவகங்கள் வரும், புதிய அவங்களுக்கு ஒரு அனுபவங்களையும் பெறலாம். ஏனென்றா பீட்சா ஹட்னா யாழ்ப்பாணத்துல ஒன்றை மட்டும்தான் நம்பி இருக்கிறோம். இப்ப இன்னொன்று பக்கத்திலேயே வந்திருக்கு. ஸோ இனி சப்வே, பர்கர் கிங் இந்த மாதிரி வரையக்குள்ள வேற சிந்தனையில இருக்கக்கூடியவங்க வந்து இப்படியான ஒரு இடத்துல வந்து அவங்களோட சிந்தனையில மாத்திக்கொள்ளக்கூடிய வழி வந்து ஸோ மேலும் வளரணும் என்று நான் கேட்டுக்கொள்றேன்.
பர்கர் கிங் வரப்போ தெரியுமா? வருதுன்னு தெரியுமா?
பர்கர் கிங் வருமன்றது வந்து இப்ப டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கிறதா தான் நாங்களும் கேள்விப்பட்டோம்.
ஆ
ஸோ பிக்மி ஃபுட், அதாவது நாங்க பிக்மி ஃபுட்டும் வந்து வெகு விரைவில் ஆரம்பிப்போம். அப்ப உங்களுக்கு பிக்மி எப்ப கூடவே எந்த சாப்பாடும் நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய வசதி இருக்கும்.
ஆ
டெலிவரி ஃப்ரீயா ஒரு பாஸ் சிஸ்டம் வரும்போது நாங்க அறிவிப்போம்.
டெலிவரி ஃப்ரீ வந்து jaffna டவுனுக்கு மட்டும் இருக்குமா, மற்ற தாண்டி அங்கே போகும்?
என்னது
jaffna டவுனுக்கு மட்டும்தான் இருக்குமா டெலிவரி?
பிக்மியா?
ஓ
பிக்மி வந்து முழு யாழ்ப்பாணம் ஃபுல்லா போடுவோம்.
ஆ ஆ
எல்லா இலங்கையில எல்லா இடம் இருக்கு. இன்னும் நாங்க கொண்டு வராது என்னன்னா புதிய சாரதிகளா பைக் ரைடர்ஸ் வந்து எங்களுக்கு நாங்கள் இப்பதான் உள்வாங்கி கொண்டிருக்கோம்.
ஆ
ஸோ எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு காணும் என்ற வரைகளை நாங்கள் உடனே ஆரம்பிப்போம். அது நிறைய பேருக்கு வேலை திட்டங்களும் உருவாகும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆ வேலை வாய்ப்பு. நன்றியா.
இதுக்கு என்ன பேர்? என்ன பீட்சா?
இது சிம்பிளி சீஸ்ன்னு சொன்னாங்க. எடுங்க.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சம்லி சீஸ் சிக்கன் பீட்சான்னு.
இந்த முதல் பீஸா.
சிஎஸ்
கொழும்புல இருக்கிற Domino's_Pizza அதே டேஸ்ட் இருக்கு.
பீட்சா மேக் பண்றதை பாருங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. என்ன
வித்தியாசமான வந்து ட்ரை பண்றதானே மேடம்.
இப்ப ஒரு கீரை கடை எதிர்கடை மாதிரி இந்த கடை வந்தாலும் ஒரு கடையும் வந்துட்டு
ஒரு போட்டி இருந்தா இன்ட்ரெஸ்டா போகும். ஆஃபர்களும் கொடுப்பாங்க. இவ்வளவு நாள் ஆஃபர்களை சின்ன சின்ன ஆஃபரா கொடுத்தவங்க இப்ப கட்டாயம் ஒன்று கொண்டு கொடுக்கல வளமையா வாரது.
இது
கொழும்புல இருந்தவங்களுக்கு தெரியும். இப்ப இங்க யாழ்ப்பாணத்தாக்களுக்கு புது அனுபவம்.
நீங்க இந்த பீஸா இருக்கா யாழ்ப்பாணம் வந்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு. அந்த
கேஎஃப்சி இருந்தாலும் சரி, பிக்ஸா இருந்தாலும் சரி, பெட்ரோல் லைன் இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணங்க லைனுக்கு வந்துடுவாங்க முதல் நாள். இதெல்லாம் ஒரு மாசத்துக்கு தான் இருக்கும். பாப்போம் எப்படி கேஎஃப்சி இருக்குன்னு.
நீண்ட நேரம் நினைக்கிறீங்களா?
நீண்ட இடம் இல்லை, ஏற்கனவே லைன்ல நிக்கிறோம். போலிங் ஆகல செட் பண்ணிக்கணும்.
இப்ப புரியா
இல்லைங்கள ஃப்ரீ இல்லை.
ரெண்டு புரியா
அதாவது ஒரு ஃபர்ஸ்டோட எடுத்தீங்கன்னா செகண்டுக்கு வந்து 1000 ரூபாய் ஆஃப் கொடுக்குறாங்களா என்ன எனக்கு தெரியல, போனாதான் தெரியும். சரி பாப்போம். எல்லாருமா வெயிட் பண்ணாங்க. ஆனா நல்லா இருந்தது. ஒன்று வேணா ஒன்று ஃப்ரீ, ஒன்று 1000 ரூபாய்க்கு வேண்டினாங்க, இன்னொன்று ஃப்ரீயா தந்திருக்காங்க. அதோட ரெண்டு கொக்கோ கோலா தந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு, வேற லெவல். பெப்சி பெப்சி சாரியா, வேற லெவல், நல்லா இருக்கு. இதே என் வைஃப், அதே என் புள்ள.
உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு.
இவன் ஒரு நாளும் பீஸா சாப்பிட்டதில்ல, இந்த தான் ஓப்பன்ல வந்திருக்கா புதுசா, நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
ஆ ஆ
நல்லா இருக்கு, நல்ல பீட்சா. பீட்சான்னு சொன்னாலும் வந்து பீட்சா கட்டுண்டு, மற்ற டொமினோஸ் தான் வந்து ரியல் பீட்சா. அது டேஸ்ட்டை வந்து அனுபவிக்கிறோம். உண்மையில நல்லா இருக்கு. இதோட பாருங்க, இவ்வளவு பெரிய பீட்சா நான் பண்ணல, இன்னும் அண்ணா தான் பண்ணி தந்தவர். அண்ணாக்கு மிக்க நன்றி. இன்றைக்கு மட்டும்தான் இவ்வளவு, நாளைக்கு நீங்க சும்மா வந்து ரெண்டு பில்ல போட்டுட்டு போகலாம். உண்டு வேண்டினா உண்டு ஃப்ரீ, உண்டு வேண்டினா உண்டு ஃப்ரீ, சில்லன் பண்ணினா சில்லன் ஃப்ரீ போடும்.
சாப்பிடுங்க பாவம். பாத்தீங்கன்னா ஆவி பறக்குதா? ஆவி பறக்க பறக்க அண்ணா சாப்பிடுறேன். எப்படி இருக்கு சிக்கனா?
சிக்கன்
எப்படி இருக்கு?
சும்மா பரவாயில்ல, ஓரளவு ஓரளவு ஓகே.
ஏனண்ணா ஏனண்ணா?
மீடியம் எடுத்தா மீடியம் ஃப்ரீன்னு சொன்னாங்க. நான் இப்போ லார்ஜ் எடுத்தது என்ன, ரெகுலர் எடுத்து ரெகுலரில் ஃப்ரீயாக தருவோம்.
இப்ப நீங்க என்ன எடுத்துறீங்க?
நான் ரெகுலர் எடுத்துறேன், ஸ்மால் ஃப்ரீயாக தான் தருவாங்க.
ரெகுலர் எடுத்து உங்களுக்கு என்ன கிடைச்சது? ரெகுலர் ஸ்மால் ஃப்ரீயா கிடைச்சா என்ன?
ஆனால் சொன்னால் மீடியம் எடுத்தால் மீடியம் ஃப்ரீ, லார்ஜ் எடுத்தால் லார்ஜ் ஃப்ரீ. அப்போ ரெகுலர் ரெகுலர் தான். இல்லைம்மா, முன்னாடி சொன்னாங்க, நான் பில்லு கேட்கும்போது.
இல்ல இல்ல, அதற்கு என்ன கேட்கணும் என்ன?
சொன்னாங்க அப்படி.
அதற்கு என்ன இருக்கா கேட்கத்தான்.
யாழ்ப்பாணத்தில் கீரை கடைக்கு எதிர்க்கடையாக இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்ட இந்த Domino's_Pizza கடைக்கு பலரும் வருகை தருகின்றனர். இதனால் இங்கு வரிசையும் ஏற்பட்டுள்ளது. எனவே நீங்களும் இங்கு சென்று பீட்சா சுவை எப்படி உள்ளது என்று பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.